ஐயப்பனுக்காக மாலை போட்டு இன்றைக்கி எட்டாவது நாளுங்க. காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு சாமிக்கு இந்த சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டுங்க. இன்றைக்கி காலையில் விரத சாப்பாடு பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட்டிருந்தாங்க. அது வந்து யாருமே சாப்பிடல. எனக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். கரெக்டாக ஒரு seven thirty to eight eight o'clock இருக்கும் காலையில் சாப்பாடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிடும்போது ஃபேமிலி சாப்பிட்டுக்குவாங்க. இதில் ஒரு பெரிய தப்பாயிடுச்சு என்ன மக்கள் பார்த்திங்கன்னா, கழுத்தில் வந்து துண்டு போட்டு சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சொன்னாங்க. நான் அடுத்த அடுத்த டேயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் துண்டு போட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாத மக்களே. துண்டு போடாமல் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சரி பண்ணிக்கிறேன். சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து துண்டு வந்து கழுத்தில் போடாமல், நீங்களும் யாராச்சும் புது கன்னிசாமியாக இருந்தீங்கன்னா கழுத்தில் துண்டு போடாமல் இடுப்பில் கட்டிட்டு தான் சாப்பிடணும். அதான் சாப்பாடு கொடுக்குற மரியாதைங்களாமா. அதனால் மறக்காமல் இந்த தவறு நீங்களும் செஞ்சிடாதீங்க. கழுத்தில் துண்டு போடாமல் இடுப்பில் தான் கட்டி சாப்பிடணும் மக்களே. சாமி சரணம் ஐயப்பா. ஸோ நாங்கள் பதினெட்டாவது நாள் வந்து டிசம்பர் நாலாம் தேதி நாங்கள் போக போகிறோம் மலைக்கு. ஸோ உங்களுக்காக நாங்களும் வேண்டிகிட்டு வரோம். எல்லோரும் சேஃபாக நல்லா இருங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து கன்னிசாமியாக மாலை வந்து சபரிமலைக்கு போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.